ஃப்ளைட்ல இருந்து ஒரு பொண்ணு வந்து மில்க் கேட்குறா. அந்த ஃப்ளைட்ல உள்ள அட்டண்டன்ட் வந்து அந்த கிளாஸ்ல மில்கை ஊத்துறா. இவ எழுதி வச்சிருந்த அந்த ஹெல்பின்னு வார்த்தை தெரியுது. இந்த அட்டண்டன்ட் வந்து கவனிக்காம செல்ல இவ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க இவ சொல்ல தூங்கியிருந்த கணவர் டக்குன்னு எந்திரிச்சிட்டான். என்னை ஏன் எழுப்புனா அப்படின்னு இவன் கேட்க, சாரி தெரியாம எழுப்பிட்டேன்னு இவ சொல்றான். அடுத்து அந்த இடத்துக்கு வந்து வேற ஒரு அட்டண்டன்ட் வர்றாங்க. எனக்கு கொஞ்சம் கிரீம் கொடுங்க அப்படின்னு இவ சொல்ல அந்த அட்டண்டன்ட் அந்த கிளாஸை பார்க்கலாம் எழுதி வச்சிட்டு அந்த வார்த்தையை பார்த்துட்டா. சரி நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவளுடைய கிளாஸ் எடுத்துட்டு உள்ள போயிட்டா. இவளுடைய கணவர் சொல்றான் யாருக்கிட்டையும் எதையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றான். ஓகே நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு இவ சொல்றா. அடுத்து அந்த இடத்துக்கு அந்த அட்டண்டன்ட் வந்து நீ கொஞ்சம் உள்ளவா அப்படின்னு சொல்றா. இவளுடைய கணவர் கேட்கறான், நீ எதுக்கு இவளை கூப்பிடுறா அப்படிங்கவே கேட்கறான். இந்த பிளைட்ல உள்ள அட்டண்டன்ட் சொல்றாங்க ஜன்னல் பக்கமா உட்கார்ந்துருக்கா, அந்த சாக்லேட் கிரீம் சாப்பிடும் போது வாமிட் வந்தா என்ன செய்யறது, அதனால தான் உள்ள போய் சாப்பிட சொல்றா அப்படின்னு இவ சொல்றா. சரி நானும் வருவேன் அப்படின்னு அவளுடைய கணவர் சொல்ல, சரி ஃபர்ஸ்ட் நான் வந்து லேடிஸ் தான் கூட்டு போவேன் அப்படின்னு இவர் சொல்றா. இவளுடைய கணவர் சொல்றான் சரி நீ போயிட்டு வா அப்படின்னு சொன்ன பின்னாடி அடுத்து இவ கூட்டிட்டு போகும்போது அவளுடைய கணவர் அங்கிருந்து பார்த்துட்டு இருக்கான். இந்த அட்டண்டன்ட் கூட்டிட்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு எல்லா விஷயத்தையும் கேட்க இவளுடைய கணவர் என்னென்ன பண்ணானோ அத்தனை விஷயத்தையும் இவ சொல்றா. இவளுடைய கணவர் வந்து எந்தெந்த இடத்துல காயப்படுத்தினானோ அந்த இடத்துல இவ காட்டிட்டு இருக்கா. என்ன இவ்வளவு நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவளுடைய கணவர் எந்திரிச்சு போற நேரத்துல யாரோ இவளுடைய ட்ரெஸ் மாதிரி ஒரு ஆள் உட்கார்ந்து இருக்காங்க. இவன் பக்கத்துல போய் ஹானின்னு சொல்லி தொட ஆரம்பிக்கிறான். அது யாரும் பார்த்தா வேற ஒரு நபர். இவன் சாரி சொல்லிட்டு உள்ள போய் பார்க்கறான். உள்ள யாருமே இல்ல. திரும்பி வர்றான். இவளுடைய ட்ரெஸ்ஸை போட்டு இன்னொரு ஆள் உட்கார்ந்து இருக்காங்க. இவன் பக்கத்துல போய் ஹானி ஏன் இவ்வளவு நேரம் உன்னை காணோம்னு சொல்லி நான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு இவன் சொல்றான். எனக்கு ஒரு கிஸ் கூட அப்படின்னு சொல்றான். இவன் அமைதியா இருக்கா. இவளுடைய கையை பிடிச்சி உள்ள இழுத்துட்டு போய் கிஸ் அடிக்க போறான். யாருன்னு பார்த்தா இவளோட ஒய்ஃப் கிடையாது, அந்த பிளைட்ல உள்ள அட்டண்டன்ட் தான். இவளுடைய ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு என்ன செஞ்சிருக்கா, இவளே மாதிரி உட்கார்ந்து இருந்திருக்கா. உடனே அந்த பிளைட்ல உள்ள ஆண் அட்டண்டன்ட் வந்து என்ன செய்யறான்னா இவனோட கையை வந்து கட்டி போட்டுட்டான். அந்த பிளைட் போய் இறங்குற வரைக்கும் இவனோட கையை கட்டி உட்கார வச்சுட்டான்.